ஹாய், பெண்கள் காலில் மெட்டி ஏன் அணியணும்? மெட்டி அப்படின்றது திருமணமான பெண்களோட ஒரு அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். மெட்டி பெருவிரலோட அடுத்த விரல்ல மெட்டி அணியணும். ஒரு மெட்டி அப்படின்றது டிஃபால்ட்டாக எல்லாருமே போட்டிருப்பாங்க. துணை மெட்டி அப்படின்றது ஆப்ஷனல், அது வந்து அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. அழகுக்காக மூணாவது விரல்லையும் வந்து இன்னொரு மெட்டி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எவ்வளோ செல்வந்தராக இருந்தாலும் சரி, மெட்டியை வந்து தங்கத்தில் அணியக்கூடாது, வெள்ளியில தான் அணியணும். அதே மாதிரி மெட்டியை வந்து எப்போ மாற்றணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றுறது நல்லது. எல்லாராலையும் வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்ற முடியாது. இன்கேஸ் மாற்ற முடியல அப்படின்னாலும் அது எப்போ தேயுதோ அப்போ நம்ம மாற்றிடலாம். மெட்டி அணிஞ்சு சுமங்கலி பெண்கள் நடக்கும்போது அந்த ஒளி மங்கள ஒளியை எழுப்பும். மூணாவது விரல்ல மெட்டி அணியறதுனால கணவரோட ஆயுள் அதிகப்படும். மெட்டியை தேவையில்லாம கழற்றி வைக்கக்கூடாது. மெட்டியை ரெண்டாவது விரல்ல அணியறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விரல்ல தான் நரம்புகள் கருப்பையோட இணைக்கப்பட்டிருக்கு. நம்ம அந்த ரெண்டாவது விரல்ல மெட்டி அணியும் பொழுது கருப்பை ஆரோக்கியத்திற்கு அது ரொம்பவே நல்லது. நன்றி.